வாங்க, நம்ம வீட்டில் எப்படி கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணோம்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்ததும் வெளியே போயிட்டு வரண்டா எல்லாம் கூட்டி விட்டுட்டேங்க. அதான் விளக்கு போட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுட்டு மா போட்டு தொடச்சும் விட்டுட்டேன். சின்னதாக கோலம் போடலான்னு சொல்லிட்டு தாங்க போட்டுட்டு இருந்தேன். கோலம்லாம் நல்லா தாங்க போட்டுட்டு இருந்திருக்கேன். ஆனால் எனக்கே தெரியாம என் கோலத்தை நானே என் ஷாலால் அழிச்சிருக்கேன். நீங்களே பாருங்களேன். அப்புறம் சாமிக்கு வைக்கவும் அகலுக்கு கீழே இலை வைக்கிறதுக்கும் செம்பருத்திலேருந்து செம்பருத்தி பூவும் இலையும் எடுத்துட்டு வந்துட்டேங்க. நம்ம தோட்டத்துல இருந்தே ஒரு இருபத்தேழு விளக்கு இன்னைக்கு ஏத்தணுங்க. அதனால குங்குமமும் மஞ்சளும் வச்சு எண்ணெயும் திரியும் போட்டு வச்சுட்டேங்க. அப்பதான் வெளியே எடுத்துட்டு போய் ஏத்துறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வெளியே இருந்து தாங்க உள்ள ஏத்திட்டு வரணும். அதனால சீக்கிரமா ஒரு ஆறு மணிக்கே போய் ஏத்த ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆறு ஆறரை ஆச்சு, ஆறரை ஏழு ஆச்சுங்க. ஏன்னா ஒரு விளக்கு ஏத்துனா இன்னொரு விளக்கு அணைஞ்சிடுது, இன்னொரு விளக்கு ஏத்துனா இன்னொரு விளக்கு அணையுது. அதே மாதிரி தாங்க இருந்தது. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம என் இன்ஜினியரிங் மூலையெல்லாம் யோசிச்சு ஒரு ஒரு விளக்கா ஏத்துனா செட் ஆகாது, இவங்க எல்லாத்தையும் ட்வின்ஸா மாத்தணும்னு ரெண்டு விளக்கா ஏத்திட்டேங்க. Plan success. Video பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.